உறவுகளுக்கு வணக்கம். உலகு பரவி வாழும் தமிழினத்தின் ஒற்றை விடுதலை எனும் ஒரு சொல்லுக்காக உயிர் விதைத்து சென்றுள்ள நம் மாவீரர்களின் உணர்வினை இனி நாம் ஏந்தி நடைபெறுவோம். தமிழீழம் என்பதை தமிழின தாகமாகவே ஒவ்வொரு தமிழரும் உயிர் பதிவு செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு இக்கவிதை வாசிக்கிறேன். காற்று வீசும் திசையெல்லாம் நின்று நீயும் வாழ்வாய் தமிழினமே எனும் ஒரு கவிதை. இந்த கவிதையின் காரணம், இன்று நம் எத்தனை உயிர்களை விதைத்து நிற்க நிற்கிறோம் என்பது வேறு, இழந்து நிற்கிறோம் என்னும் ஒரு வலியும் உண்டு. அந்த வலி அந்த வலி புரிந்து அதன் நோக்கத்தை நாம் சென்றடை எட்டி சென்றடைய வேண்டும், வெற்றி காண வேண்டும். அதற்கான ஒற்றுமை எனும் ஒற்றை ஆயுதத்தை எல்லோரும் உணர்வுபுறம் உள்கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு கவிதை இது. எத்தனை நம் கையில் இருந்தும் இன்னும் நாம் வெறுமனே நிற்பதாக ஒரு எண்ணம் தோன்றி கண்கலங்கி எழுதிய ஒரு கவிதை இது. Thamizhiname Thamizhiname என் தமிழினமே, விண்ணை ஒரு விரல் நுனியில் சுமக்கவும் உயரே பறந்து வான் முட்டி நிற்கவும் என்றோ கற்ற தமிழினமே, காலத்தை காற்று போல கடந்து வந்துள்ளாய், உலகின் நாகரிகத்தில் உயிரென கலந்துள்ளாய், ஊரின் பேரின் வாழ்தலின் இடுக்களில் மொழியாய் நிறைந்திருக்கிறாய் தமிழினமே. Thamizhiname Thamizhiname என் தமிழினமே, எங்கிருக்கிறாய் என்ற தமிழினமே? யாருக்கு கீழ் நின்று உன் மூச்சை விடுகிறாய்? யாரை நம்பிக்கொண்டு இன்னும் உனை இழக்கிறாய்? கடல் தின்றதில் கலங்காத நீ, காற்று புயலென வீசியதில் கலையாத நீ, பூமி இரண்டென பிளந்த போதும் உள்ளடங்கி விடாத நீ, இப்போது எங்கிருக்கிறாய் என் தமிழினமே? உன் பாட்டன் முப்பாட்டன் ஆண்ட மண் இன்று உனதில்லை, உன் தாய் தந்தை கொண்டிருந்த மாண்பு இன்று உனதில்லை, நீ கொண்டாடிய கலை வீரம் விளையாட்டு வாழ்க்கைக்கான கல்வி இன்று உனதில்லை. உன் மொழி உன் இனம் பற்றிய சிந்தை, நீ வாழ்ந்த வரலாறு, நீ படைத்த சாதனை குறித்த அக்கறை ஒன்றுமே இன்று உனதில்லையே, உன்னிடம் இல்லையே என் தமிழினமே. எவனோ அடிக்கிறான், எவனோ கொள்கிறான், எவனவனோ உன்னை அழிக்க உலக கைபிடித்து திரிகிறானே, ஏன் என்று கேட்டாயா? எதற்கென்று யோசிக்க வேணும் செய்தாயா? நீ யார்? உன் வீரம் என்ன? உன் தீரம் என்ன? நீ கொண்ட திறன் என்ன? நீ அசைந்தால் இந்த உலகம் சற்று அசைந்து கொடுக்க வேண்டாமா? நீ நில்லென்றால் நிற்கவும், போவென்று சொன்னால் போயிருக்கவும் வேண்டாமா? அதற்கு மாறாக இருக்கிறாயே தமிழினமே, எல்லாம் இழந்து நிற்கிறாயே தமிழினமே, வெறுமனே நாலு பேர் போகும் தெருவில் நடக்கும் நீயும் ஒன்றாய் ஆனாயே. யாரோ சிரிக்கும் சிரிப்பிற்கு பொருளும் எவனோ முறைக்கும் முறைப்பிற்கு பயமும் நீயா யாவதா? நான்கு பேர் செத்தாலும் ஐந்தாவதாய் முளைத்தவர் இல்லையானாம். நம்மை அழிக்க என்ற கொம்பன் உண்டு, எவனுக்கும் திராணி போதாது தமிழினமே. நீ கூடி நின்றால் அழிக்க. எப்படி அடிப்பது? எதை தடுப்பது? யாருக்கு அஞ்சுவது? யார் யாரை மதிப்பது? எப்படி வாழ்வது என்று என்றோ எழுதி இலக்கியம் செய்தாயே. இன்றேன் உனக்கு உலகம் விரோதமாயானது தமிழினமே. கிழக்கு போனால் இருக்கிறாய், வடக்கு தெற்கில் இருக்கிறாய், மேற்கு மெட்டு திசையிலும் நீ இருக்கிறாய் தமிழினமே. இருந்தும் ஒரே ஒரு சட்டையின்றி பார்ப்போருக்கு நிர்வாணமாய் தெரிகிறாய். வா, இதோ பறந்து கிடக்கும் நம் தமிழரின் ஒற்றுமை என்னும் ஒன்றை எடு, அதை துணி வண்ண நூலால் தை, நம்பிக்கையின் நிறம் மட்டும் தோய்த்து கால அவிழாத சட்டை என உடுத்து பார்ப்போர் கண்ணை உறுத்தாத உன் வளர்ச்சியில் உலகம் மீண்டும் புது நாகரிகத்தை உன்னிடமிருந்து கற்கட்டும். எமை இத்தனை காலம் மண்ணில் புதைத்து வைத்திருந்த தேசங்களையும் வாழ்தல் கண்டு தன் தவறுக்கு வருந்தட்டும். காற்று வீசும் திசையெல்லாம் என் தமிழர் அடிமைத்தனமின்றி வாழட்டும். கதறி கதறி அழுத தெருக்கள் எல்லாம் என் சுதந்திர கீதம் ஒலிக்கட்டும். எமை கொன்று கொன்று புதைத்த மண்ணில் காலத்திற்கும் அது நிகழாத வரம் வாய்க்கட்டும். பசுமை பொங்கும் ஒரு வாழை உலகம் கண்டு மெச்சட்டும். சின்ன குழந்தை கூட நாம் தமிழர் என்னும் பெருமிதம் ரத்தத்தில் கலந்திருக்கட்டும். அந்த பெருமிதத்தின் நிமித்தம் அந்த பெருமிதத்தின் நிமித்தம் உயிர் விட்ட நம் மாவீரர்களின் மனசு நாம் சுவாசிக்கும் சுதந்திர காற்றால் என்றென்றும் நிறையட்டும்.